அவியலா என்னடா வேலை பார்த்து வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இப்போ நடந்த ஒரு சம்பவம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹேர் ஆயில் வந்து நாங்கள் ரீசெண்டாக வந்து நாங்கள் எப்பயுமே ஆட்டுவோம் சரிங்களா. இப்போ வந்து காலி ஆயிடுச்சு. சரி ஆட்டுறதுக்கு போய் தேங்காய் கொப்பரை கேட்போம்னு கேட்டால் தேங்காய் கொப்பரை 85 ரூபாயிலேருந்து அப்படியே எகிரி போயிடுச்சு. தேங்காய் சட்னிக்கு தேங்காய் அரைப்போன்னு பார்த்தா ஒரு சின்னோண்டு தேங்காய் 10 ரூபான்னு இருந்துச்சு. அந்த சின்னோண்டு தேங்காய் இப்போ 20 ரூபாயாமா. அப்போ ஹேர் ஆயில் வாங்க முடியாது, தேங்காய் வாங்க முடியாது, சரி ஆக மொத்தம் எதுவுமே வாங்க முடியாது. ஏன் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா? நம்ம வந்து இன்ஃப்ளூயன்சருக்கு தான் அந்த பாராட்டுக்கள், மெடல் இதெல்லாம் வந்து கொடுத்தே ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரவும் தான் எனக்கே தோணுச்சு, ஆனால் ஆமாம்ல இதுவும் ஒரு ரீசனாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. எண்ணெயை காய்ச்சுறேன் எண்ணெயை காய்ச்சுறேன்னு எண்ணெயை காய்ங்க, நான் காய்ச்சுங்க வேணாம்னு சொல்லல, டன்னு டன்னா காய்ச்சுறோம் டன்னு டன்னா காய்ச்சுறோன்னு சொல்லி இப்போ ஒரு வேளை சட்னிக்கே ஒரு 10 ரூபா தேங்காய் வாங்க முடியல. 10 ரூபா தேங்காய் 20 ரூபான்னு விற்கிது. அதை வாங்கி அரைக்க கூட மனசு வர மாட்டேங்குது. என்னடா 20 ரூபாய்க்கு திரும்போண்டு தேங்காய் போட்டு வாங்கி அரைக்கணுமான்னு. இல்லை உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையா? காய்ச்சுங்க, நான் வேணான்னு சொல்லலை. நீங்கள் காய்ச்சலுன்னு முடிவு பண்ணி தொலைஞ்சிட்டீங்க. யாரை பார்த்தாலும் அந்த நம்ம இன்ஸ்டா பக்கம் போனோம்னாவே போதுங்க, யாரை பார்த்தாலும் நாங்கள் டன்னு டன்னா காய்ச்சுறோம், இத்தனை டன்னு அத்தனை டன்னு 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 டன்னு. அப்பா ஆக மொத்தம் எங்களுக்கு டன் டனக்கா டன் ஆக்கி விட்டீங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு நீங்கள் பண்ண ஒரு விஷயம். இது எனக்கு ரொம்ப சந்தேகங்க. என்னடா அம்புட்டு எண்ணெயாடா தேய்க்கிறீங்க? 100 எண்ணெய் வாங்கினாவே தாராளமாக வந்து ஒரு 10 ஒரு மாதம் வந்துடுதுங்க நெருக்கி. எனக்குலாம் 100 ml 100 வருங்க. 100 எண்ணெயே போதுங்க. லைட்டாக தானே அப்ளை பண்ணுறோம். அள்ளிக்கிட்டு அப்புவீங்களா? இது எனக்கு தெரியலை. இல்லை அவ்வளோ பேர் வாங்குறீங்களா? நிஜமாலே அவ்வளோ பேர் தான் வாங்குறீங்களா? இல்லை வாங்கி என்ன பண்ணுறீங்க? ஒரு குரூப் வந்து ரிவ்யூ போடுறதுக்காக வாங்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு ஸ்டேஜில் நானும் அப்படித்தான் பார்த்தேன். சந்தோஷம். அதில் பாதி பேர் நல்லா இருக்குங்கிறீங்க, நல்லா இல்லைங்கிறீங்க, பாதி பேர் உண்மையை சொல்கிறீங்க, பாதி பேர் ஸ்ட்ரைக் அடிச்சிருவாங்கன்னு பொய் சொல்கிறீங்க. இருந்துட்டு போகுது. ஆனாலும் ஒரு நியாயமாக வாங்கி பண்ணி தொலைய மாட்டீங்களா பக்கியெல்லாம்? நீங்கள் 100 ml 400 ரூபான்னு வைக்கிறோம்னு சொல்லி அண்டா அண்டவா இருக்கிற ஸ்டாக்கை பூரா நீங்களே வாங்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். தேங்காய் எண்ணெய்க்கு தட்டுப்பாடு. இப்போல்லாம் 100 எண்ணெய் வாங்கணும்னாவே வந்துடும் போல. நீ 100 எண்ணெய் வந்து 100 ரூபாய்க்கு போயிரும் போல. ஏன்னா அப்படி தான் இருக்குது. தேங்காய் விலையில விலையிலங்கிறாங்க. அந்த சுற்றி தென்னை மரமாக தான் இருக்குது, தேங்காய் காய்ச்சி தான் தொங்குது. ஆனாலும் ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டால், இருக்கிறத பூரா நீங்களே வாங்கிக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து எண்ணெயை கொண்டு வந்து விற்கிறது கூட எண்ணெய் இல்லாமல் தெரியுறாங்க. இல்லை உங்களுக்குலாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? இல்லை யார் இவங்ககிட்டலாம் என்ன வாங்கிறீங்க? தயவுசெய்து யாரும் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணிருமா தாயெல்லாம். எனக்கே ஆச்சரியமா இருக்கு, ஏன்டா 50 பேரோட வாங்கியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ என்னடா டன்னு டன்னா காய்ச்சுறாங்க. காய்ச்சிட்டு இல்லை ஒரு ஆள் காய்ச்சினா பரவாயில்லைங்க. நானும் ஒரு 50-60 வீடியோ பார்த்துட்டேன். எல்லாருமே அண்டா அண்டாவாக தான் காய்ச்சுறாங்க. ஒருத்தன் ஊற வைக்கிறேங்கிறான், ஒருத்தன் கொதிக்க வைக்கிறேங்கிறான், இன்னொருத்தன் ஆற வைக்கிறேங்கிறான், இன்னொன்று வந்து கொதிக்க வச்சு ஊற வச்சு எல்லாம் பண்ணுறேங்கிறான். பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் இதெல்லாம் யாரா வாங்குறா? எங்கடா இருக்கீங்க நீங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சிலர் வந்து மாஸ்க்கு போட்டுட்டு பேசுகிற அப்படின்னு, உனக்கு நான் பதில் சொல்ல முடியலை, நான் மாஸ்க் போடுறேன் தெரிஞ்சிருக்கேன், ஸ்கிப் பண்ணிட்டு போ பக்கி. ஏன் பக்கி உட்காந்து என் வீடியோ பார்க்குறேன்? நிறைய பேர் சொல்கிறீங்க அக்கா நீங்கள் வந்து ஹானஸ்ட் வியூவர் அப்படி இப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமா இருக்குது, நன்றிகள். இன்னைக்கு ஒரு கமெண்ட் பார்த்தேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் பார்த்த சேனல்லே பெஸ்ட்டு சேனல்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன் அப்படின்னா உண்மையை சொல்கிற சேனலில் ஹானஸ்ட் ரிவ்யூவர்னு சொல்கிறீங்க.
அதுவே ஒரு வந்து ஒரு பெரிய விஷயமா தான் நான் நினைக்கிறேன். நம்ம வந்து நல்லது செஞ்சாலும் எவனாவது குறை சொல்லுவான், கெட்டது பண்ணாலும் ஒரு சிலர் குறை சொல்லுவான். குறை சொல்கிறது குறை சொல்ல மட்டும்தான் தெரியும். இப்போ சிலர் சொல்லலாம், நீயும் குறை தானே சொல்கிறேன்னு. நான் எதுக்கு சொல்கிறேன்னு தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே வந்து பைத்தியம் மாதிரியே கமெண்ட் பண்ணுற கூட்டம் நிறையா தான் இருக்குது. ஸோ மூளை வளர்ச்சி இல்லாதவங்களுக்குலாம் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. மாஸ்க் போடுறேன், நான் மாஸ்க் பண்ணிட்டே போகிறேன். நான் உன்னைய வீடியோ பார்க்க சொல்லலை பக்கி, முடிஞ்சா பாரு, இல்லைன்னா பயல் டாயில் வாங்கி குடிச்சிட்டு ஓரமா போய் தூங்கு. நான் கேட்கவே இல்லை, சரியா? ரொம்ப வந்து கதறாத, போர் அடிக்குது, சரியா? மாற்றி மாற்றி கதறும் போது இல்லை உங்களுக்குலாம் விஷயம் புரியுமா இல்லையா? அதில் ஒரு அம்மா சொல்லுது, ஆயில் விற்கும் பிஸ்னஸ் ஒன்றும் தப்பான தொழில் இல்லையா. நான் என்னைக்காவது தப்பான தொழில்னு சொன்னேனா? இல்லை தெரியாம கேட்குறேன். இல்லை தப்பான தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னா, எதையாவது தெரிஞ்சும் பேசுறது இல்லை, இல்லை என்னத்தையாவது பைத்தியம் மாதிரியே பேசுறது. எதுக்கு பேசுறாங்கன்னு ஆக மொத்தம் எவனுமே கேட்கறது கிடையாது, சரிங்களா? அப்படியே கமெண்ட்டை போட்டுறணும் அப்படின்ற மாதிரி தான் போடுறது, சரியா? அது எதுக்கு பேசுறாங்க, ஏன் பேசுறாங்க, அவங்க பேசுகிற வார்த்தையில என்ன இருக்குது, அதெல்லாம் கேடு. நீ மூஞ்சியை மூடி பேசுற, அவ்வளோ தைரியம் தான் மாஸ்க்கை கழட்டிட்டு பேசு. அது ஏன் விருப்பம் பக்கி? வீடியோ பாருன்னு உன்னை கையை பிடிச்சிருத்தனா? இல்லை இல்லை, நீ தானே பார்க்குற, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போ. உடனே நீ அடுத்தவங்களை பற்றி சம்பாதிக்கிற, அவங்க என்ன பற்றி சம்பாதிக்கிறாங்கன்னா நீ அடுத்தவங்களை பற்றி சம்பாதிக்கிற. சப்பா வேணா ஜிபே அக்கௌண்ட், உன் அக்கௌண்ட்டை கொடு, வேணா போட்டேன் அப்படின்னா யூடியூப் நான் போட்டேன் அப்படின்னா உனக்கு தூக்கி போட்டு விட்றேன், உன் அக்கௌண்ட்டில் போட்டு விட்றேன், சரியா? ஏன்னா ரொம்ப கதற, எனக்கே கடுப்பாக இருக்குது ஒரே விஷயத்தை. ஐயையே, இதுகளுக்கு விளக்கம் போட முடியலையடா. நம்ம என்ன விஷயத்தை பேச வரணுமோ அந்த இப்போ பேசிட்டு இருக்கல, என்ன விஷயத்தை பேச வந்தேனே மறந்து போச்சு. ஏன் அப்படின்னா நீங்கள் அவ்வளோ மென்டல் டார்ச்சர் கொடுக்குறீங்க. நீங்கள் நிஜமாலே மென்டலாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல விஷயம் சொன்னால் கூட குறை சொல்கிறீங்க அப்படின்னா எவனுமே நல்லது சொல்லக்கூடாது. நான் நம்ம நல்லது சொல்லிட்டோம் அப்படின்னா நாலு பேர்த்து பார்த்து திருந்திடக்கூடாது. உனக்கு வந்து எல்லாருமே திருந்தாமல் அப்படியே இருக்கணும், அப்படியே நாலு சவத்துக்குள்ள முட்டிக்கிட்டே கிடக்கணும். தப்பான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நீ போய் எனக்கு குட்டு. இதை விட ஒரு ஹைலைட் கமெண்ட், இவன் கூட பிறந்த அண்ணன் பொண்டாட்டியவோ அண்ணனையோ அண்ணா அண்ணின்னு கூப்பிடுவாலும் தெரியாது. அந்த இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்கல்ல, அண்ணா அண்ணி அண்ணா அண்ணி நொண்ணி, அது நிஜமால அதை நாத்து நாட்டை போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும் அதோட லட்சணம் நான், சரியா? ஸோ முதல்ல முடிஞ்சால் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை போய் முதல்ல கூப்பிடுங்க. அடுத்து போய் அடுத்த வீட்டில் இருக்கான பார்த்து அண்ணா நொன்னான்னு கூப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அண்ணி ஏன் அண்ணி. இதில் சிலர் வந்து அது எனக்கே கமெண்ட் போட்டிருந்தாங்க, சிஸ்டர் அது கூட தாங்க முடியுது. சிலர்லாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து அண்ணி நீங்கள் சாப்பிட்டே ஆகணும், ஊருக்கு வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க, பிடிச்சிருக்கு ஓகே தான், அதுக்காக ரொம்பலாம் சொம்பு தூக்காது, சரியா? ரீல்ஸ் போடுறவங்களாம் இதா எனக்கே அதை தான் நான் சொல்லுவேன், சரியா? அப்படியே ஓவராலாம் பில்டப் பண்ணக்கூடாது. எப்பா நான் என்னத்தை சொல்லணும்னு எனக்கே தெரியல. நானும் தான் அதில் நான் சொன்னேன், பாத்திங் பவுடர் சேல் பண்ணியிருந்தேன்னு சொன்னேங்க. சேல் பண்ணவங்க ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, அதையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோ. நான் ஒரு 5-6 யூடியூப்பில் வீடியோ போடுறவங்களுக்கே கொடுத்துருக்கேன், அவங்களே செக் பண்ணிட்டு நான் ஹானஸ்ட் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இதில் எதுக்கு நீ துர்காவை பற்றி பேசும்போது என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிற, இடையில கொண்டு வந்து ஓன் பிஸ்னஸை பற்றி பேசுகிற அப்படின்னு. என் பக்கி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என் பவுடரை குளிக்கிறதுனால எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னு சொல்லு, அந்த எண்ணெயை தேய்க்கிறதுனால எத்தனை பேர் முடி ஒட்டியிருக்கு, நீ ஃபேக் ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணுறதே பெரிய விஷயம். உடனே நாங்கள் ஃபேக் ஐடியில் கமெண்ட் பண்ணுறோம், நாங்கள் ஒன்றும் வீடியோ போடலையே, நீ வீடியோ போடுற மாஸ்க் கழட்டிட்டு போடு அப்படிங்கிறது. பல்லு எனக்கு எடுப்பாக இருக்குது, அதனால தான் மாஸ்க் போட்டிருக்கேன், சரியா? பல்லு கட்டிட்டு வேணால் மாஸ்க் ஓப்பன் பண்ணுறேன், ஓகேவா? இனிமேல் அதுதான் இது எத்து பல்லு, அதனால தான் மாஸ்க் போட்டிருக்கேன். பிடிச்சா வீடியோ பாரு, இல்லைன்னு வச்சுக்கவேன் ஓகே, சும்மா வந்து கதறிக்கிட்டு இருக்கக்கூடாது சரியா? நான் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். நீ வந்து என்னையவே ப்ரெஷர் ஏற்றாத, முடியலை. ஓகே பாய். இனிமேலாவது அளவோட காய்ச்சி தொலைங்கி வைக்கல. சட்னி கூட தேங்காய் வாங்கி அரைக்க முடியல. என்னத்தையாவது பண்ணி தொலைஞ்சிட்டு ஒரு 100 தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்கு இனிமேல் வந்து பேங்க்ல லோன் போடணும் போல. இதுங்க பண்ணுறதை பார்த்தா போட்டு தேங்காய் எண்ணெய் வாங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம தேய்க்கணும். அப்போ வந்து ஒரு சொட்டு விட்டு அப்படி தேய்ச்சி அப்படி தொட்டுட்டு அப்படியே வந்து மொத்த ஃபேமிலிக்கு அப்ளை பண்ணிட்டு போகணும். ஏன்னா அந்த நிலமை தான் வரப்போகுது. நீ இன்னும் கதறிக்கிட்டே இரு. கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டா போதும், அவங்க விற்கிறதெல்லாம் வாங்குவீங்க. நம்ம ட்ரெண்ட் ஆகலை, நான் ஆல்ரெடி சேல் பண்ணியிருக்கேன் சரியா? எங்கள் வீட்டில் அந்த பேக்கிங் பண்ணுற மிஷின்லேருந்து வெயிட் போடுற மிஷின் வரை எல்லாம் அப்படியே கிடக்கு. ஏன் அப்படின்னா நான் 1 இயருக்கு முன்னாடி சேல் பண்ணேன், நல்லா போச்சு. பேபி பிறந்தனால என்னால் பண்ண முடியல, சரி ரிட்டர்ன் பண்ணுறேன். என் பாத்திங் பவுடர் யூஸ் பண்ணேன், யூஸ் பண்ணி வேணா நீ யூஸ் பண்ணு. யூஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி யூஸ் பண்ணுற அப்படின்னா 2 நாள் கழிச்சு நீ குளிச்சு என்ன ஃபீலிங் இருந்துச்சுன்னு ரிவ்யூ நீயே வந்து கமெண்ட் பண்ணு. ஓகேவா? இல்லை அப்படின்னா போயிரு சரியா? உங்களுக்குலாம் வந்து பொய்யான ஒரு பொருளை பொய்யான இதை கொடுக்குறவங்களும் நம்புவீங்க. நம்ம நல்லது நினச்சி நல்லதாக ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்போம், நம்ப மாட்டேன். நம்பலைன்னா போய்கிட்டே இரு. அதை விட்டுட்டு நீ வந்து ஃபேக் ஐடியில் கமெண்ட் பண்ணாத. என் சேனலில் நான் வீடியோ போடுறேன், நான் நெட்டு போடுறேன், நான் வீடியோ போடுறேன், நான் ப்ராடக்ட் சேல் பண்ணுறேன். உனக்கு என்னன்னு தான் கேட்குறேன். நான் ஏதாவது தப்பான ப்ராடக்ட் சேல் பண்ணேன், நான் வந்து உடனே என்ன எனக்கு தெரியும், இப்போயும் சொல்கிறேன், நான் என்ன எனக்கு தெரியும், ஆனால் நான் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்லுவீங்க, நீ என்ன வந்து அடுத்தவங்களே குறை சொன்ன, இப்போ நீ வந்து காய்ச்சி வைக்கிறியா அப்படின்னு. தேவையா நமக்கு? ஸோ வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச சத்து மாவு குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் கெயின் ஆகிறதுக்கு சரி, கர்ப்பமாக இருக்க பெண்கள் குடிக்கிறதுக்கு சரி, சத்து மாவு தெரியும். குளிக்கிறதுக்கு பாத்தி குளியல் மஞ்சள் பொடி தெரியும், வாசனை மஞ்சள் பொடி தெரியும், நலங்கு மாவு தெரியும். பேபிஸ் கிடையாது, நான் சொல்கிறது எல்லாமே பெரிய பொண்ணுங்களுக்கு தான். நல்லாயிருக்கும். வீட்டிலே இருந்துட்டு கலராக முடியல, வீட்டுக்குள்ளே தான் இருக்கும், ஆனாலும் கலராக முடியல, மூஞ்சி பிரைட்டாகவே இல்லை அப்படின்னு நினச்சாலும் என்னோட ப்ராடக்ட் செம்மையாகவே வேலை செய்யும். முடிஞ்சால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸில் நம்பர் போட்டிருக்கேன், எடுத்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சென்ட் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ரிவ்யூ கொடுங்க, அதுவே எனக்கு போதும் சரிங்களா?